நாம் நம் வாகனத்தில் ஐயப்பனை நோக்கி சபரிமலை பயணம். ஐயப்பனை நோக்கி சென்று கொண்டிருக்கும் பாதைகள் மலைப்பாதையில் இப்போது சென்று கொண்டிருக்கிறோம். செல்லும் பாதையில் கண்டினியூஸ் லைன் இருக்கும். அப்படி என்றால் நம்ம வாகனத்தை பின்னே பின்னோக்கி செ செல்ல வேண்டும், முன்னோக்கி செல்லக்கூடாது. அது லைன் விட்டு விட்டு இருந்தால் நம்ம வாகனத்தின் முன்னோக்கி செல்லலாம். எதிரில் வாகனம் வருவதால் கண்டினியூஸ் லைன் போடப்பட்டிருக்கும். இதனால் நம்ம வாகனத்தை பின்னே செல்ல வேண்டும். நமது முன்பு செல்லும் வாகனத்தின் பெயர் ஜேபிஎஸ். வாகனத்தின் பின்புறம் டைலாக் எழுதப்பட்டிருக்குது. டைலாக் வந்து நோ சைலன்ஸ் ஒன்லி வைலன்ஸ். அதை பார்த்தா எப்படி இருக்குது உங்களுக்கு புரிகிறதா? மலையின் இடதுபுறம் மலை உயரமாக இருக்கும், வலதுபுறம் பள்ளமாக இருக்கும். ஏனென்றால் வலதுபுறம் தடுப்பு சுவர் எழுப்பப்பட்டிருக்கும். ஏனென்றால் வாகனம் ஓவர்டேக் செய்து போகும்போது அதில் மோதி பள்ளத்தில் விழுந்திடக்கூடாது என்று அதற்காக பாதுகாப்பு சுவர்கள் அமைக்கப்பட்டிருக்கும். நம்ம வாகனத்தை பின்புறமாக செல்ல வேண்டும். இடம் கிடைக்கும் இடத்தில் கண்டினியூஸ் லைன் விட்டு விட்டு இருந்தால் அந்த இடத்தில் நம்ம ஓவர்டேக் செய்து கொள்ளலாம். ஐயப்பனை நோக்கி மிக சுவாரஸ்யமாக பயணம் சென்று கொண்டிருக்கிறோம் இப்போது நாங்கள். இது போல் வீடியோ உங்களுக்கு கண்டினியூஸாக வர வேண்டும் என்றால் நீங்கள் World Survey two fifty என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கனை தட்டுங்கள். நாங்கள் போடும் ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுடன் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் அப்போது வீடியோவை.